மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஃபுல்லா அவரு கல்வாரி சிலுவையில போவதற்கு முன்பாக நடக்கிறதான சில காரியங்கள். அதுல அந்த ஸ்திரீ வந்து தைலத்தை ஊத்துறாங்க. அதாவது இது ஏன் நீங்க வீண் செலவு பண்றீங்க, இந்த காரியங்கள் இதெல்லாம் எதற்கு, இதை ஒரு தரித்திரத்திற்கு கொடுக்கலாமே, அவருக்கு கொடுத்தோம்னா ஏதாவது உபயோகப்படுமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த ஸ்திரீ இந்த தைலத்தை ஊற்றுவது எல்லாமே அது கர்த்தருடைய சித்தம். என்ன அப்படின்னா ஆஹ் மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, இவர் இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செய்கையாய் இருக்கிறது. அப்போ என்ன அப்படின்னா, இந்த ஆட்டுக்கடா வந்து பலியிடப்படும் போது, பழைய ஏற்பாடு காலத்துல ஆட்டுக்கடாக்கள் பலியிடப்படும் போது ஒரு வயது கடா, இளமையான கடா, அது க பலியிட செலுத்தும் போது அந்த ஆட்டுக்கடாவுக்கு எந்த ஒரு சேதமும் இருக்காம அப்படியே பலி செலுத்தணும். அப்படி பலி செலுத்தினாதான் அந்த பலி வந்து நிவர்த்தி ஆகும். இல்லை அப்படின்னா அந்த பலி வந்து அங்கீகரிக்கப்படாது. அப்போ இவர் அடக்கம் பண்ணுகிறதுக்கு, அதாவது அடிக்கப்படுகிறதுக்கு முன்பாக இவருடைய சரீரத்துல எந்த ஒரு காரியமும் அதாவது இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு காரியத்தை இந்த ஸ்திரீ வந்து செய்யறாங்க. அதான் சொல்றாரு, இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுமோ அங்கெங்கெல்லாம் இவளை நினைப்பதற்கு இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போ அந்த சூழ்நிலையிலையும் அதாவது அவருடைய சரீரத்துல எந்த ஒரு காயமும் இல்லாமல் அவர் அந்த இடத்துல அவர் ஒப்பு கொடுக்கப்படணும். ஏன்னா அப்படி ஒப்பு கொடுக்கப்படும் போதுதான் அந்த பலி வந்து அதை எப்படி சொல்றதுன்னா நிவர்த்தி ஆகும். சோ அந்த நேரத்துல கூட சிறு காயங்கள் எது இருந்தாலும் அந்த பலி சரியா இருந்திருக்காது. பாருங்களேன், உண்மையிலேயே எவ்வளவு ஒரு நல்ல ஆண்டவர். அந்த நேரத்துல ஒரு சின்ன ஒரு இது இதா இருந்தாலும் கூட நீங்களும் நானும் இந்த நேரத்துல இருந்திருக்க மாட்டோம். ஏன்னா அது சரியா அந்த பலி வந்து செலுத்தப்படணும். அப்போ எந்த ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட அது சரியா நம்ம இருக்கணுன்றதுக்காக இந்த ஸ்திரீ செய்தது நல்லதுதான், இவள் என் அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செய்கையா இருக்கிறது என்று சொல்கிறார். சோ அவர் அதே இருபத்தி எட்டாவது வசனத்திலையும் புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமா இருக்கிறது, அவருடைய ரத்தத்தினால உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பழைய ஏற்பாடு காலத்துல வாழ்ந்ததான யாவரோடும் கர்த்தர் வார்த்தையினால உடன்படிக்கை செய்தார். ஆனால் நீங்களும் நானும் பாக்கியவான்கள். என்ன அப்படின்னா நம்முடைய அவருடைய ரத்தத்தினால நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவனை தந்து மீட்டு எடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எந்த விதத்திலையும் சத்துரு குற்றம் சுமத்தக்கூடாது, சத்துரு குறை சொல்லக்கூடாது என்பதற்காக ஒரே ஒரு விஷயத்தை வைத்து நீங்களும் நானும் இதை அறிக்கை செய்து இந்த வார்த்தையை சொல்லும் போது நிச்சயமா நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டீர்கள் என்று அந்த ஒரு காரியத்திற்காக அவர் ரத்தத்தினால நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஏன்னா அநேக நேரங்கள்ல நம்ம பலவீனம் சில காரியங்கள் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால இப்பொழுது நாங்கள் கழுவப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அந்த ரத்தத்தை குறித்து நம்ம சொல்லும் போது சத்துரு பயப்படுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மோடு அவருடைய ரத்தத்தினால உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்னொரு ஒரு வசனம், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. அப்போ நம்முடைய சரீரத்துல பலவீனம், மாம்சம் வந்து சில நேரங்கள்ல ஆவிக்குரிய காரியங்களை செய்வதற்கு அது செயல்படாது. இன்னும் செயல்படாதுன்னா சில நேரங்கள்ல ஒரு சோர்வுக்குள்ளாக போயிடுவோம். ஆனா ஆவி உற்சாகம் உள்ளது. அப்போ நம்முடைய மாம்சத்தை, சரீரத்தை பலப்படுத்துகிறதும் உற்சாகப்படுத்துகிறதும் இன்னும் கர்த்தருடைய காரியங்களை செய்வதற்கு தூண்டுவதற்கு எது நமக்கு தேவை அப்படின்னா பரிசுத்த ஆவியானவருடைய துணை. ஆமென், ஹல்லேலூயா. ஆவி உற்சாகம் உள்ளது. பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படும் போது எல்லா காரியத்தையும் நீங்களும் நானும் செயல்பட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு. சில நேரங்கள்ல நம்முடைய பல, நம்முடைய மாம்சத்துல எவ்வளவு பெரிய பலனா இருந்தாலும் அந்த சிந்தனையில கொஞ்சம் சஞ்சலம், கொஞ்சம் கா-, காரியங்கள் போராட்டம் இருக்கும்போது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியாது. ஆனா ஆவியானவர் நம்முடைய சிந்தையை ஆட்கொண்டு நடத்தும் போது மாம்சத்துல என்ன ஒரு பலவீனம் எதுவா இருந்தாலும் அந்த சிந்தனையில ஒரு உற்சாகம் இருக்கும்போது எந்த ஒரு கடினமான வேலையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைய காலை வேளையில கூட ஆண்டவர் நம்மோடு அநேகரோடு பேசியிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்களும் நானும் நன்றாய் இருப்பதற்கு, சுகித்திருப்பதற்கு, ஆசீர்வாதமான காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவர் கல்வாரி சிலுவையில உங்களுக்காகவும் எனக்காகவும் அடிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவ்வளவாய் நம் மீது அன்பு கூர்ந்த தெய்வம், இந்நாள் வரைக்கும் பாதுகாத்த தெய்வம், இனிமேலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இருக்கிற இடங்கள்ல யாவரும் கண்களை மூடி, நல்லவரே உமக்கு நன்றிங்கப்பா.